ஆசிரியம் நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களுடன் இணைவதை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றோம். முதலாவதாக 4 வாக்கியங்களை கவனிப்போம். அந்த தனவந்தர் ஏழை குடும்பத்தை கை தூக்கிவிட்டார். அவன் தனது நண்பனுடைய செயலைக் கண்டு தலை கவிழ்ந்தான். அவர் தன் குற்றத்தை பூசி மெழுகினார். ஆசிரியர் மாலனை தட்டி கொடுத்தார். இங்கு கூறப்பட்ட வாக்கியங்களில் வேறு நிறத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சொற்களை அவதானியுங்கள். கை தூக்குதல், தலை கவிழ்தல், பூசி மெழுகுதல், தட்டி கொடுத்தல். இது போன்ற சொற்களுக்கு தமிழ் இலக்கணத்தில் மரபுத்தொடர்கள் என்பர். இன்று இக்காணொளியில் 15 மரபு தொடர்களும் அதற்கான பொருளையுமே காணப்போகின்றோம். ஆறப்போடுதல், பிற்போடுதல், காலந்தாழ்த்துதல், ஆழம் பார்த்தல், ஒருவரது அறிவு, செல்வம் முதலியவற்றை அளவிடுதல், கண் திறத்தல், அறிவு உண்டாதல், கங்கணம் கட்டுதல், ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல், கதை வளர்த்தல், பேச்சை விரித்தல், கை தூக்குதல், துன்பத்திலிருந்து காப்பாற்றுதல், தலை கவிழ்தல், வெக்கமடைதல், தட்டி கழித்தல், சாக்கு போக்கு சொல்லுதல், தாளம் போடுதல், பிறரை மகிழ்விக்க அவர் கருத்துப்படி நடத்தல், நாக்கு புரளுதல், சொன்ன சொல் தவறுதல், நற்றாற்றில் விடல், ஆபத்து வேளையில் கைவிடல், பூசி மெழுகுதல், குற்றத்தை மறைக்க பார்த்தல், முன்னுக்கு வருதல், உயர்ச்சி அடைதல், வாயூறுதல், ஆசைப்படுதல், தட்டிக் கொடுத்தல், உற்சாகப்படுத்துதல். இதுவரை காலமும் ஆசிரியம் பக்கத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் ஆசிரியத்தினால் வழங்கப்படும் புதிய அம்சங்களை உங்களால் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள முடியும்.